Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
பழனி அருகே சாதியின் பெயரால் கோரத்தாண்டவம், பாதிக்கப்பட்ட மாணவன் மருத்துவமனையில் அனுமதி. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த முள்ளம்பட்டி என்ற கிராமத்தில் காட்டுத்துறை என்பவரின் மகன் விக்னேஷ் என்பவர் 9ஆம் வகுப்பு படித்து வரும் நிலையில் முள்ளம்பட்டி கிராமத்தில் உள்ள சுடுகாடு அருகே நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடம் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்த நிலையில் அவ்வழியே வந்த உயர் சமூகத்தைச் சேர்ந்த ராமு கண்ணு என்பவர் மதுபோதையில் விக்னேஷை அழைத்து தந்தை பெயரை கேட்டு பட்டியல் இன மாணவர் என்று தெரிந்த நிலையில் சாதியை சொல்லி கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தியுள்ளார். மேலும் விக்னேஷ் வீட்டிற்கு செல்ல முயன்ற நிலையில் மதுபோதையில் இருந்த ராமுகண்ணு விக்னேஷை அருகில் இருந்த குச்சியை எடுத்து சரமாரியாக அடித்துள்ளார். தொடர்ந்து உடம்பில் பல்வேறு காயங்கள் ஏற்பட்ட நிலையில் நடந்ததை பெற்றோரிடம் கூறவே உடனடியாக 108 ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக பழனி அரசு மருத்துவமனையில் அவரை அனுமதித்தனர். தொடர்ந்து நடைபெற்ற விசாரணையில் சாதியை சொல்லி கடுமையாக தாக்கிய ராமுகண்ணனின் மீது கீரனூர் காவல்துறையினர் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். மேலும் ராமுகண்ணு தலைமறைவாகி உள்ளார். தொடர்ந்து அவரை காவல்துறையினர் வலைவீசி தேடி வருகின்றனர். மேலும் பாதிக்கப்பட்ட விக்னேஷ் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். தொடர்ந்து திராவிட மாடல் ஆட்சியில் உணவுத்துறை அமைச்சரின் சொந்த தொகுதியில் சாதியின் கோரத்தாண்டவத்தால் மாணவர்களின் நிலை கேள்விக்குறியாக காணப்பட்டு வருவதாக சமூக ஆர்வலர்கள் வேதனை தெரிவித்து வருகின்றனர். தொடர்ந்து சாதி வெறியாட்டம் நடத்திய ராமகண்ணுவை கைது செய்ய வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தி வருகின்றனர்.
விக்னேஷுங்க. நேற்று ராம்கண்ணன் ஒருத்தர் போதையில் வந்தாருங்க. என்னை எதுன்னு கூட கேட்கலிங்க. பிடிச்சி அடி அடின்னு அடிச்சுங்க. கையங்காலெலாம் வீங்கி போச்சுங்க. வீங்கின வாக்கில் அவர் என்ன சாகடிக்கிறேன்னு சொல்கிறாங்க. சாதி பற்றி ஜாதி பற்றி தானே சொல்லி அடிச்சாரு. அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணுங்க.
உடம்பெல்லாம் காயமுங்க. ஜாதி பற்றி பேசினா நான் இப்போ அடி வாங்கி உடம்பெல்லாம்
சீக்கிரத்தில் அட்மிட் ஆகிருக்கணுங்க.
அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணுங்க.
என் பேர் பழனிராஜா. நான் ஆதித்தமிழர் கட்சியோட மாவட்ட செயலாளராக இருக்கேன். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் தொகுதி மொல்லம்பட்டி கிராமத்தில் வந்து ஒரு தலித் அருந்ததியர் சமுதாயத்தை சேர்ந்த விக்னேஸ்வரன் என்கிற ஒரு சிறுவனை வந்து ஜாதி வெறி பிடிச்சவங்க தாக்கி மிக பெரிய அளவில் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இது தொடர்ந்து அந்த பகுதியில் நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இது வரைக்கும் போலீஸோ யாரோ இனிமேலுக்கு எஃப்ஐஆர் போடல. நேற்று நைட் நடந்திருக்கு சம்பவம். காலையில் நைட்டே எல்லா போலீஸுக்கும் தெரிஞ்சிருக்கு. காலையில் வந்து இப்போ பெட்டில் பழனி அரசு மருத்துவமனையில் இருக்காங்க. இது வரைக்கும் போலீஸு எஸ்சிஎஸ்டி ஆக்டில் எஃப்ஐஆர் போடுறதுக்கு மறுக்குது. தொடர்ந்து அந்த குடும்பத்துக்கு வந்து த்ரெட்டன், அதாவது மிரட்டல் விடுத்துக்கிட்டே இருக்காங்க. இதை வந்து தமிழக காவல்துறை உடனே நடவடிக்கை எடுக்கணும்.